ஹை கைஸ், இந்த செஷன் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா டேட்டா சென்டர்ல என்னென்ன ஹார்ட்வேர்ஸ் இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ ஒரு டேட்டா சென்டர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், அதில் நிறைய ஹார்ட்வேர்ஸ் வந்து இன்வால்வ் ஆகும். ஓகேங்களா? Firewall, routers, switches, servers, storage, இந்த மாதிரி நிறைய ஹார்ட்வேர்ஸ் வந்து இன்வால்வ் ஆகும். நம்ம ரவுட்டர்ஸ், சுவிட்சஸ், ஃபயர்வாலில் என்னென்ன ஹார்ட்வேர்லாம் இருக்குது, என்னென்ன வெண்டார்லாம் அதை வந்து மேனுஃபேக்சர் பண்ணி நம்ம கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். சீரியஸ், நான் ரொம்ப ஸ்க்ராட்ச் லெவல்லேருந்து தான் போகிறேன். இதெல்லாமே ஒரு பேசிக் அண்டர்ஸ்டாண்டிங் தான். என்னென்ன ஹார்ட்வேர் நம்ம யூஸ் பண்ணுறோம், ரவுட்டர்னா என்ன, சுவிட்சஸ்னா என்ன அப்படிங்கிற. இது ஆக்சுவலி விஎம்ஆருக்கு சம்மந்தம் இல்லாத டாபிக் மாதிரி உங்களுக்கு தெரியும், இதை சொல்லணும்னு கூட அவசியம் கிடையாது. இதை நான் ஸ்கிப் பண்ணிட்டு கூட போகலாம். பட் எனக்கு என்னன்னா டேட்டா சென்டரை பற்றி ஒரு கம்ப்ளீட் அண்டர்ஸ்டாண்டிங் உங்களுக்கு வரணும். சரிங்களா? ஏன்னா நம்ம வந்து டேட்டா சென்டர்ல தான் ஒர்க் பண்ணுவோம். விஎம்ஆர் அட்மினிஸ்ட்ரேட்டராக நம்ம வந்து ஒரு டேட்டா சென்டர்ல தான் ஒர்க் பண்ணுவோம். அதனால இதெல்லாம் தெரிஞ்சிருந்தா ஒரு ஆடட் அட்வான்டேஜ். ஆடட் அட்வான்டேஜ் அப்படிங்கிறத விட நமக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஒர்க் பண்ணுற இடத்துல கொஞ்சம் உங்களுக்கு எல்லாமே ஈஸியாக புரியும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது இப்போ ரவுட்டர் அப்படின்னா என்ன, ரவுட்டர்ல என்னென்ன வெண்டார்ஸ்லாம் இருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். ஸோ ரவுட்டர்ஸ் அப்படிங்கிறது நெட்வொர்க் டிவைஸ். இது ஸ்விட்ச் அப்படிங்கிறது ஒரு நெட்வொர்க் டிவைஸ், ரவுட்டர் அப்படிங்கிறது ஒரு நெட்வொர்க் டிவைஸ். இந்த டிவைஸை யார் மேனேஜ் பண்றாங்கன்னா நெட்வொர்க் டீம் மேனேஜ் பண்ணுவாங்க. நெட்வொர்க் அட்மினிஸ்ட்ரேட்டர் அப்படிங்கிறவங்க மேனேஜ் பண்ணுவாங்க. இந்த ரவுட்டர் பொறுத்த வரைக்கும் மார்க்கெட்ல நம்பர் ஒன் லீடர் சிஸ்கோ. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சிசிஎன்ஏ படிப்பாங்க. C C N A, Cisco certificate network administrator. So C C N A படிக்கிறவங்களுக்கு வந்துட்டு இந்த சிசிஎன்ஏ படிக்கிறவங்க சிஸ்கோ ரவுட்டரை வந்து மேனேஜ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜுனிப்பர் அப்படின்னு ஒரு கம்பெனி இருக்கு. நீங்க மேக்சிமம் எல்லா கம்பெனிலையும் ஒன்று சிஸ்கோ ரவுட்டர் இருக்கும் அல்லது ஜுனிப்பர் ரவுட்டர் இருக்கும். சிஸ்கோ சிசிஎன்ஏ படிச்சா சிஸ்கோ ரவுட்டரை மேனேஜ் பண்ணலாம். ஜுனிப்பர் பற்றி படிச்சா நீங்க ஜுனிப்பர் ரவுட்டரை மேனேஜ் பண்ணலாம். பட் ஹவவர் it is அவங்க நெட்வொர்க் அட்மினிஸ்ட்ரேட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ரவுட்டரோட ஒர்க் என்ன அப்படின்னா வேன் அப்படிம்பாங்க, ஒயிட் ஏரியா நெட்வொர்க், அதாவது டிஃப்ரெண்ட் லொகேஷன்ஸை வந்து கனெக்ட் பண்றது ரவுட்டரோட வேலை. உதாரணத்துக்கு இப்போ என்கிட்ட இங்கே ஒரு சென்னையில் ஒரு டேட்டா சென்டர் இருக்குது, மும்பையில் ஒரு டேட்டா சென்டர் இருக்குது. இந்த ரெண்டு டேட்டா சென்டருக்கும் ஒரு கம்யூனிகேஷன் வேணும். உதாரணத்துக்கு சென்னையில் ஒரு டிசிஎஸ் ஆஃபீஸ் இருக்கு, மும்பையில் ஒரு டிசிஎஸ் ஆஃபீஸ் இருக்கு. சென்னையில இருந்து ஒரு டேட்டா மும்பையில் இருக்கிற ஒருத்தருக்கு அனுப்பணும் அப்படின்னா நான் பப்ளிக் ஃபோரம் வந்து டிபெண்ட் பண்ணிருக்க முடியாது, லைக் ஜிமெயிலோ வேற எதுவுமே டிபெண்ட் பண்ணிருக்க முடியாது. ஸோ அதுக்கு ஃபோல்டர் ஷேர் பண்ணியிருப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒரு டெவலப்மெண்ட் டீம் இங்கே இருக்காங்க, அதே டீம் மெம்பர் இங்கே இருக்காங்க. இது சென்னை, இது மும்பை. ஸோ அப்போ இவங்க இந்த டெவலப்மெண்ட் மெம்பர் ஒரு கோடை வந்து டெவலப் பண்ணுறாரு. டெவலப் பண்ணி அதை ஒரு ஷேர் ஃபோல்டர்லேயோ ஒரு இதுலேயோ அப்லோட் பண்ணுறாரு அப்படின்னா அது இவர் ஆக்சஸ் பண்ணணும். அப்படி ஆக்சஸ் பண்ணுறப்ப கம்யூனிகேஷன் ரெண்டுக்கு எஸ்டாப்ளிஷ் பண்ணணும். அந்த கம்யூனிகேஷன் எப்படி எஸ்டாப்ளிஷ் ஆகும்னா அந்த ரவுட்டர் மூலமாக தான் எஸ்டாப்ளிஷ் ஆகும். ஸோ ரவுட்டர் தான் நம்மளோட இனிஷியல் கம்யூனிகேஷன். ஐஎஸ்பிலேருந்து நமக்கு வந்து டேட்டா உள்ள ஃப்ளோ ஆகும். ஐஎஸ்பிலேருந்து ஃபயர் வாலுக்கு டேட்டா வரும். ஃபயர் வால்லேருந்து ரவுட்டர், ரவுட்டர் வந்து சுவிட்சுக்கு வரும். சரிங்களா? இந்த ஃபயர்வால், ரவுட்டர், சுவிட்ச் இதெல்லாமே நெட்வொர்க் டிவைஸ். இந்த மூணுமே நெட்வொர்க் டிவைஸ். இந்த மூணையுமே நெட்வொர்க் டீம் வந்து மேனேஜ் பண்ணுவாங்க. ஸோ ரவுட்டரோட ஒர்க்கு ரெண்டு டிஃப்ரெண்ட் நெட்வொர்க்ஸை கனெக்ட் பண்ணுறது. அண்ட் ஆல்சோ ரவுட்டரில் பேக்கெட்ஸை வந்து அந்த நெட்வொர்க் அட்மினிஸ்ட்ரேட்டர் வந்து மேனேஜ் பண்ணுவாங்க. இந்த பேக்கெட் இங்கேருந்து இங்கே போகணும், இங்கேருந்து இங்கே போகணும்னு சொல்லிட்டு ஐபி டேபிள் மூலமாக அவங்க தான் அது எல்லாமே மேனேஜ் பண்ணுறாங்க. இந்த ரவுட்டரில் மெயினான வெண்டார் யாருன்னா சிஸ்கோ அண்ட் ஜுனிப்பர். நிறைய இருக்காங்க, ஹெச்பி, அவையா, டெல், அரிஸ்டா, ஹுவை இருக்காங்க. பட் சிஸ்கோ, ஜுனிப்பர் தான் வந்துட்டு மெயினான ரவுட்டரோட வெண்டார்ஸ். ரவுட்டர் வந்து இப்படி தான் இருக்கும். நீங்கள் சுவிட்சுக்கும் ரவுட்டருக்கும் டிஃப்ரென்ஸ் வந்து பெருசாக கண்டுபிடிக்க முடியாது. சுவிட்சில் பார்த்தீங்கன்னா நெட்வொர்க் போட்டிருக்கும், அதாவது நம்மளோட ஈத்தர்நெட் கேபிளை கனெக்ட் பண்ணுற மாதிரி போட்டிருக்கும். வேற ரவுட்டரில் பார்த்தீங்கன்னா ஆப்டிக்கல் ஃபைபர் கேபிள் கனெக்ட் பண்ணுற மாதிரி போர்ட்ஸ் இருக்கும். இதை பா இதெல்லாமே ஆப்டிக்கல் ஃபைபர் கனெக்ட் பண்ணுறப்போ ரெண்டு கேபிள் இருக்குங்க டேட்டா சென்டர் பொறுத்த வரைக்கும். ஒன்று F C cable, fibre optical cable, optical fibre கேபிள்மோ இல்லை எஃப்சி கேபிள்மோ ஃபைபர் கேபிள் அப்படின்னு சொல்லுவோம். இன்னொன்று ஈத்தர்நெட் கேபிள், சரிங்களா? நெட்வொர்க் கேபிள் ஆர் காப்பர் கேபிள்னு சொல்லலாம், அல்லது நெட்வொர்க் கேபிள்னு சொல்லலாம், ஈத்தர்நெட் கேபிள்னு சொல்லலாம். ஸோ இந்த போர்ட்டில் எல்லாமே என்ன கனெக்ட் ஆயிருக்கும் அப்படின்னா எஃப்சி கேபிள் தான் கனெக்ட் ஆயிருக்கும். இந்த போர்ட்ல எல்லாமே ஃபைபர் சேனல் எஃப்சி தான் கனெக்ட் ஆயிருக்கும். இது எல்லாமே எஃப்சி சேனல். ஸோ இதை ஃபுல்லாகவே அந்த சிசிஎன்ஏ படிச்சிருப்பாங்க இல்லையா, அவங்க தான் மேனேஜ் பண்ணுவாங்க. இதெல்லாம் ரவுட்டர்ஸ், காமன் ரவுட்டர்ஸ், அந்த மாடல், இதெல்லாம் ரவுட்டர்ஸோட மாடல் நம்பர், சிஸ்கோவோட ரவுட்டர் மாடல் நம்பர்ஸ். இது ஒன் ஆஃப் the routers. இப்போ இவ்வளோ ரவுட்டர்ஸ் பற்றி பார்த்தோம், சுவிட்ச் பற்றி இப்போ பார்க்கலாம். ஸோ ரவுட்டர் சுவிட்ச் ரெண்டுமே வந்து நெட்வொர்க் டீம் தான் மேனேஜ் பண்ணுவாங்கன்னு சொல்லியிருக்கேன். சுவிட்சை பொறுத்த வரைக்கும் நிறைய வெண்டாஸ் இருக்காங்க. Cisco, Juniper, Arista, Aruba, Dell E M C, Huawei, Extreme. இப்போ எங்கே இப்போ டேட்டா சென்டர்லாம் பார்த்தீங்கன்னா சிஸ்கோ யூஸ் பண்ணுறோம், அரிஸ்டா யூஸ் பண்ணுறோம், அரூபா யூஸ் பண்ணுறோம். அரூபாலாம் பார்த்தீங்கன்னா ஹெச்பியோட கம்பெனி. ஜுனிப்பர் நான் பார்த்தது இல்லை. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு என்வரான்மெண்ட்டை பொறுத்தும் ஒவ்வொரு கம்பெனி இதை வந்து யூஸ் பண்ணுவாங்க. இதோ சுவிட்சஸ், இந்த சுவிட்சஸ் பாருங்க, இதோட போர்ட் பாருங்க. நீங்க ரவுட்டரோட போர்ட் பார்த்தீங்களா? இது ரவுட்டரோட போர்ட், இது வந்து எஃப்சி கேபிள் கனெக்ட் பண்ற போர்ட் இது. இந்த போர்ட் பாருங்க, இது வந்து ஈத்தர்நெட் கேபிள், அதாவது காப்பர் கேபிள் அல்லது ஈத்தர்நெட் கேபிள் அல்லது நெட்வொர்க் கேபிள் நம்ம சொல்லுவோம். அந்த கேபிள் கனெக்ட் பண்றதுக்கான இது வந்து நெக்ஸஸ் சுவிட்ச் அப்படின்னு சொல்லுவோம். சிஸ்கோவோட நெக்ஸஸ் சுவிட்ச் இது. இது ரொம்ப காமனான சுவிட்ச், ரொம்ப அதிகமாக யூஸ் யூஸ் பண்ற சுவிட்ச் சிஸ்கோ நெக்ஸஸ் சுவிட்ச். இதுவும் சுவிட்ச் தான். இது ஜுனிப்பர் கம்பெனியோட சுவிட்ச் இது. நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தது சிஸ்கோ கம்பெனியோட சுவிட்ச், இது ஜுனிப்பர் கம்பெனியோட சுவிட்ச். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், எல்லாமே ஈத்தர்நெட் போர்ட்டு தான். இது எல்லாமே ஈத்தர்நெட் போர்ட்டு இதாக்கல, இதெல்லாம் ஈத்தர்நெட் போர்ட்டு. இதெல்லாமே உங்களுக்கு இந்த ஒரு டவர் மாதிரி இருக்கும். ஈத்தர்நெட் போர்ட் அப்படிங்கிறது இந்த மாதிரி ஒரு டவர் மாதிரி இருக்கும். இதுல வந்து நெட்வொர்க் கேபிள் கனெக்ட் பண்ணுவாங்க, அதை காப்பர் கேபிள்னு சொல்லுவாங்க. இது இந்த மாதிரி போர்ட் இருந்தால் அது வந்து எஃப்சி கேபிள் கனெக்ட் பண்ணுவாங்க, அது ஃபைபர் சேனல் கேபிள். இது பார்த்தீங்கன்னா எத்தனை போர்ட் சுவிட்ச்னா one two three four five six. இது வந்து ஒரு டுவெல் போர்ட் சுவிட்ச். சுவிட்சை பொறுத்த வரைக்கும் அது வாங்குறப்பயே அது எத்தனை போர்ட் சுவிட்ச் அப்படின்னு கேட்டு வாங்குவாங்க. இது டுவெல் போர்ட் சுவிட்ச். இது வந்து இது வந்து ஃபார்ட்டி எயிட் போர்ட் சுவிட்ச். இதில் ஆறு போர்ட் இருக்குது, twelve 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 forty eight port சுவிட்ச். இது சுவிட்சு நீங்கள் வந்து வாங்குறீங்க அப்படின்னா அதோட போர்ட்டை பொறுத்து ப்ரைஸ் வந்து மாறுபடும். இப்போ எயிட் போர்ட் சுவிட்ச்னா கம்மியாக இருக்கும், டுவெல் போர்ட்னா அதில் கொஞ்சம் ரேட் அதிகமாக இருக்கும். இந்த ஃபார்ட்டி எயிட் போர்ட் அப்படிங்கிறது இன்னும் ரேட் ஜாஸ்தியாக வரும். இந்த சுவிட்சில் ரெண்டு ரெண்டு டைப் ஆஃப் சுவிட்ச் இருக்குது. ஒன்று மேனேஜபிள் சுவிட்ச், இன்னொன்று அன்மேனேஜபிள் சுவிட்ச். அன்மேனேஜபிள் சுவிட்ச் அப்படிங்கிறது நீங்கள் ஜஸ்ட்டு உங்களோட கேபிளை கனெக்ட் பண்ணால் போதும், நீங்கள் எதுவுமே கான்ஃபிகர் பண்ண தேவையில்லை. ஓகே, ஸோ அதுதான் வந்து அன்மேனேஜ்டு சுவிட்ச். மேனேஜ் மேனேஜர் சுவிட்ச் அப்படிங்கிறது நீங்கள் கான்ஃபிகர் பண்ணணும், அது ஐபி அட்ரஸ் மூலமாக அது ஒர்க் ஆகும். அந்த நெட்வொர்க் அட்மினிஸ்ட்ரேட்டர் வந்து கான்ஃபிகர் பண்ணணும் அதை. ஸோ அதை மேனேஜர் சுவிட்ச் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. டேட்டா சென்டரில் ஃபுல்லாகவே மேனேஜர் சுவிட்ச் தான் யூஸ் பண்ணுவாங்க. அன்மே அன்மேனேஜ்டு சுவிட்ச் வந்து மோஸ்ட்லி ரொம்ப ரேராக தான் யூஸ் பண்ணுவாங்க. மேனேஜ்டு சுவிட்ச் தான் வந்து யூஸ் பண்ணுவாங்க. Next firewall. Firewall பொறுத்த வரைக்கும் ஒரு கேட்வே, நம்மளோட கம்பெனி இருக்குன்னா அந்த கம்பெனியோட செக்யூரிட்டி தான் அந்த ஃபயர்வால். இப்போ நீங்கள் புதுசாக ஒரு ஒரு இடத்துக்கு போகிறீங்க, இப்போது ஸோ புதுசாக ஒரு கம்பெனிக்கு போகிறீங்க, அப்படி போகிறப்ப உங்களை செக் பண்ணி தான் உள்ளே அனுப்புவாங்க, ரைட்டா? வெளியில் செக்யூரிட்டி இருப்பாங்க, செக் பண்ணி தான் உள்ளே அனுப்புவாங்க. அதே போல் ஒரு டேட்டா சென்டரில் அங்கே இருக்கிற டேட்டா பாக்கெட்ஸ் எல்லாமே இந்த ஃபயர்வால் தான் செக் பண்ணி உள்ளே வந்து அலோவ் பண்ணும். நல்ல பாக்கெட்ஸாக இருந்தால் உள்ளே அலோவ் பண்ணும். அந்த பாக்கெட்டில் எதுவும் ஸ்பேமோ ரேன்சம்வேரோ அந்த மாதிரி அட்டாக் சஸ்பீசியஸ் பாக்கெட்டாக இருந்தால் இந்த ஃபயர்வால் வந்து அதை வந்து பிளாக் பண்ணும். ஸோ இதுதான் ஃபயர்வாலோட ரூலு. ஸோ ஃபயர்வால் தனி டீம் இருப்பாங்க, ஃபயர்வால் டீம்னு சொல்லுவோம் அல்லது செக்யூரிட்டி டீம்னு சொல்லுவோம். ஸோ அந்த ஃபயர்வாலை பொறுத்த வரைக்கும் இவங்கெல்லாம் vendors, Cisco, Forcepoint, Fortinet. நான் பார்த்த வரைக்கும் சிஸ்கோ பார்த்துருக்கேன், ஃபார்ட்டிநெட் பார்த்துருக்கேன், ஃபார்ட்டிநெட் ஃபயர்வால் நிறைய இடத்துல பார்த்துருக்கேன், சிஸ்கோ ஃபயர்வால் பார்த்துருக்கேன், சோனிக் பால், சோஃபஸ் பார்த்துருக்கேன், பாலோ ஆல்டோ இதெல்லாம் பார்த்துருக்கேன். சில ஃபயர்வால் நான் பார்த்ததில்லை, வாட்ச் கார்டு, ஃபோர்ஸ் பாயிண்ட், பேரக்குடா, கோசர். அதாவது எல்லா ஃபயர்வாலும் எல்லா இடத்துலையும் யூஸ் பண்ணுவாங்கன்னு சொல்ல முடியாது. அவங்க கம்பெனிக்கு ஏற்ற மாதிரி ஃபயர்வால் வந்து யூஸ் பண்ணுவாங்க. லைக் அந்த அட்மினிஸ்ட்ரேட்டருக்கு ஏற்ற மாதிரியோ அல்லது அவங்க கம்பெனியில் இருக்கிற டிவைசஸ் எவ்வளோ மேனேஜ் பண்ணுறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி இந்த ஃபயர்வால் எல்லாமே யூஸ் பண்ணுவாங்க.
ஸோ ஃபயர்வாலோட மெயின் வேலை பாக்கெட்ஸை ஃபில்டர் பண்ணுறது. ஒரு பப்ளிக் இன்டர்நெட்ல இருந்து பாக்கெட்ஸ் வரும், அந்த பாக்கெட்ஸ் அப்படியே டேட்டா சென்டருக்குள்ள அலோவ் பண்ண முடியாது. அப்போ இந்த ஃபயர்வால் அந்த பாக்கெட்ஸ் ஃபில்டர் பண்ணி உள்ளே அனுப்பும், தேவையான பாக்கெட்ஸ் மட்டும் ஃபில்டர் பண்ணி உள்ளே அனுப்பும். இந்த ஃபயர்வால் டீம் தான் போர்ட்டை பிளாக் பண்ணுறது, போர்ட்டை வந்து ஓப்பன் பண்ணுறது, இது எல்லாமே இந்த ஃபயர்வால் டீம் தான் பண்ணுவாங்க. உதாரணத்துக்கு நம்மளோட டேட்டா சென்டர்ல எல்லாமே இஎஸ்எக்ஸ் எல்லாமே ஃபயர்வாலை டிபெண்ட் பண்ணி தான் ரன் ஆகும். ஸோ ஃபர்ஸ்ட் ஃபயர்வால் கனெக்டாக இருக்கும், தென் அதுக்கடுத்து ரவுட்டர்ஸ், சுவிட்ச், ஸோ அந்த மாதிரி இதில் வரும். ஸோ இப்போ ஏதாவது ஒரு போர்ட்டை வந்து ஓப்பன் பண்ணணும், ஒரு போர்ட்டை பிளாக் பண்ணணும் அப்படின்னா அது ஃபயர்வால் லெவலில் நம்ம பண்ணிக்கலாம். ஸோ ஃபயர்வால் லெவலில் அந்த போர்ட்டை வந்து பிளாக் பண்ணிட்டாங்கன்னா அந்த இஎஸ்எக்ஸ்ல ஃபார் எக்ஸாம்பிள் ஃபோர் ஃபோர் த்ரீன்னு ஒரு போர்ட்டு, ஃபோர் ஃபோர் த்ரீ அப்படிங்கிற போர்ட் வந்துட்டு இன்டர்நெட் போர்ட்டு ப்ரௌசிங் பண்ணுறதுக்கு. ஸோ அந்த ஃபோர் ஃபோர் த்ரீ போர்ட்டை வந்துட்டு ஃபயர்வால் டீம் வந்து பிளாக் பண்ணாங்கன்னா நமக்கு ஒர்க் ஆகாது, இன்டர்நெட் ஒர்க் ஆகுது, இன்டர்நெட் பிளாக் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி நிறைய போர்ட்ஸ் இருக்குது. அந்த போர்ட்ஸ் எல்லாமே நம்ம ஃபயர்வால் டீம்கிட்ட சொல்லி நமக்கு எந்த போர்ட்டு தேவையோ அந்த போர்ட்டை மட்டும் ஓப்பன் பண்ண சொல்லுவோம், தேவையில்லாத போர்ட்டை வந்து பிளாக் பண்ண சொல்லுவோம் நம்ம. ஸோ ஃபயர்வால் டிவைஸ் வந்து இப்படி தான் இருக்கும். இது சிஸ்கோ ஃபயர்வால், இது இது Juniper firewall, Fortinet firewall. Cisco firewall எப்பயுமே கொஞ்சம் எப்படி சொல்கிறது, காஸ்ட்லியாக தான் இருக்கும். சிஸ்கோ ஃபயர்வால் வந்து கொஞ்சம் எப்பயுமே காஸ்ட்லியாக தான் இருக்கும். அண்டு ஃபார்ட்டிநெட் அப்படிங்கிறது ஓரளவு காஸ்ட், அதை கம்பேர் பண்ணுறப்ப கொஞ்சம் காஸ்ட் கம்மியாக இருக்கும். ஸோ இதுதான் ஃபயர்வால் டிவைசஸ், இப்படி தான் இருக்கும். இதை இதெல்லாம் நம்ம மேனேஜ் பண்ணுவோம், நம்ம மேனேஜ் பண்ண மாட்டோம். நான் முதல்ல சொன்ன மாதிரி இதெல்லாம் ஒரு நாலேஜ்க்காக தெரிஞ்சுக்கிறோம், சரிங்களா? We are only managing the server hardware. அதாவது H P, Dell, Cisco, rack server, blade server, இதை தான் நம்ம மேனேஜ் பண்ணுவோம். இந்த ஃபிசிக்கல் டிவைசஸ்லாம் அவங்களுக்கு கீழே தான் வரும், அவங்க தான் மேனேஜ். இதில் ஒரு இஷ்யூ, ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ஃபயர்வால் ஒரு போர்ட் டவுனு, இந்த போர்ட் வந்து டவுன் ஆயிடுச்சு, ஒர்க் ஆகலை அப்படின்னா ஃபயர்வால் டீம் தான் செக் பண்ணுவாங்க. ஸோ அந்தந்த டீம் கன்சர்ன் டீம் இருக்கும். இப்போ ஒரு பெரிய கம்பெனி, பெரிய டேட்டா சென்டர் இருக்குன்னா ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி டீம் இருக்கும். ஒரு சின்ன கம்பெனியாக இருந்தால் மேபி எல்லாமே ஒரே ஆள் பார்க்குற மாதிரி இருக்கும். பட் என்டர்பிரைஸ் டேட்டா சென்டர் போனீங்கன்னா எல்லாமே தனித்தனி டீம் இருப்பாங்க. ஓகே, கேஸ் இதில் இது வரைக்கும் சோஃபார் எடுத்ததில் ஏதாவது டவுட்ஸ் இருக்கா?
டவுட் இருந்தால் கேளுங்க, நெக்ஸ்ட் போகிற இல்லாட்டி. No doubts? Clear? Fine. கிளியர்னா
Clear bro. Clear, clear.
Okay fine.